வணக்கம் மக்களே, and welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Dhimbam, வயநாடு, வயநாட்டில் நானாச்சி கேட், சபாரி, அப்படியே தோல்பெட்டி, இந்த மூணு ஏரியாவுக்குமே நாங்கள் போயிருக்கோங்க.
தலை விரிச்சுட்டு போகிற மாதிரி போய்க்கு.
இந்த மூணு ஏரியாலுமே நாங்கள் போகும் வழியில எல்லாமே என்னென்ன விலங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அந்த ஒரு லைக் தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோவுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கேருந்து கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறோங்க. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திம்பங்க. இந்த திம்பத்துக்கு போகிற வழியிலலாம் நாங்கள் என்னென்ன விலங்குகளை பார்த்தோம் அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ முதல்ல எங்களை வரவேற்றது ஒரு பன்றி கூட்டம் தாங்க. அது வந்து நல்லா ஒரு ஃபேமிலியாக அம்மா முன்னாடி த குட்டியெல்லாம் பின்னாடி தாங்க போய்க்கு இருந்துச்சு. ஸோ அந்த காணொலியை இப்போ பாருங்க.
இதே ரெசார்ட் இருக்கிற ரோடா? அப்புறம் இதுல எதுக்கு போயிட்டு இருக்கிறீங்க ஊருக்குள்ள? இது எந்த ஊர் அது?
இந்த பன்றி ஃபேமிலியை பார்த்ததுக்கு அப்புறம் நாங்கள் போகிற போய்க்கு இருக்கும்போது ஒரு முள்ளமன்றி ஒன்று எங்களோட காருக்கு முன்னாடி, அதாவது சாலையில் வந்து ரொம்ப விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த காணொலியை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் கொஞ்சம் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் ஆகுங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கோபுரோவில் தான் எடுத்துக்கிட்டே போனோம். ஆனால் போகிற வழியில இடையில விலங்குகள்லாம் பார்த்ததுனால கொஞ்சம் மொபைல்லே எடுத்துகிட்டு போங்க. அதனால இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுங்க.
டேய் முருகா, விசிறி விட்டுண்டா முள்ள.
விசிறிம்மா.
ஆமா.
ஓடுது ஓடுது ஓடுது.
ஏங்க அதெல்லாம் பண்ணாதீங்க. முள்ளு பறக்கவெல்லாம் செய்யாது, குத்துதான் செய்யும். அது அது வந்து யாராவது தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் அப்படியே அந்த பாலத்துக்கிட்ட லாக் பண்ணுங்க. ஓடுது ஓடுது ஓடுது. மயில் தலை விரிச்சுக்கிட்டு போற மாதிரி போய்க்கிறேன்.
ஆமாம். அப்படிதான் இருக்கு.
போச்சு.
இந்த முள்ளமன்றியோட விளையாட்டை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்க காருக்கு முன்னாடி அப்படியே கொடு கொடுன்னு ரொம்ப நேரமா ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. இதை பார்த்துட்டு அடுத்துக்கு அடுத்து அப்படியே நாங்கள் பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்கும் போதே ஒரு மிகப்பெரிய ஒரு விலங்கை ஒன்று பார்த்தோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்க காருக்கு முன்னாடி வந்து ஒரு சிறுத்தை ஒன்று சைட் ஆச்சுங்க. ஸோ அந்த காணொலியை இப்போ பாருங்க. அது
நான் அதுக்காக மாமா வீடியோவும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல.
பார்க்கலாம். வஞ்சு வந்து யாரு
ம். வலை வீசிட்டு இருக்கு, வேற யாராவது சிக்கிறாங்களான்னு.
ம்.
ரோடு நிறுத்துங்க. சிறுத்தா சிறுத்தா.
ஐயோ, ஆமா.
இல்லண்ணே, அங்க இருந்து பார்க்கல, நாய் நினைச்சேன்.
ம்.
ஓடி இல்ல, பயப்படுதா? மேல லைட் அடிங்க.
இந்த சிறுத்தை எங்களை பார்த்த உடனே பயந்துக்கிட்டு கீழே இறங்கி தேயிலை தோட்டத்துக்கிட்ட போய் படுத்துக்கிச்சுங்க. அதை கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறதுக்குள்ள அது கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே தேயிலை தோட்டத்துக்கு உள்ள போய் மறைஞ்சிக்கிச்சுங்க. ஸோ அதை பார்த்துட்டு அடுத்து அப்படியே கொஞ்சம் பயணம் பண்ணிட்டு போகும்போது தான் ஒரு காட்டு மாடு வழியில நின்றுக்கு இருந்துச்சுங்க. ஸோ அதை தான் இப்போ பார்க்குறீங்க. அந்த பைசனை பார்த்துட்டு போய்க்கு இருக்கும்போதே இன்னொரு பைசனும் ஒன்று நின்றுச்சுங்க.
இவன் இவன் வந்து நம்மளை அடிக்க போறான் பாரு, நீ பண்ற வேலைக்கு. ம். ம். பெங்களூர்ல உனக்கு இருக்கு. அந்த இதை
இந்த காட்டு மாடை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு முள்ளமன்றி ஒன்று தட்டுப்பட்டுச்சுங்க.
இன்னொரு முள்ளமன்றி போயிடுச்சு, கிராஸ் ஆயிடுச்சு.
இல்லை,
ஆ
ஆ நல்லா பெருசு.
என்னங்க அந்த முன்னாடி
உனக்கு சொல்லியா?
ஆமாம்
கொண்டா இந்தா.
முன்னாடி
இந்த மாதிரி ஃபாரஸ்ட் பகுதியில் வந்து நீங்கள் டிரைவ் பண்ணி போகும்போது கொஞ்சம் கவனமாகவே போங்க. ஏன்னா எப்போ வேணாலுமே ரோட்டு சைடில் வனவிலங்குகள் நடமாடலாம். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாகவே போங்க. நாங்களும் கவனமாக தான் போனோம். இந்த திம்பம் போகிற வழியில் வனப்பகுதியில் எல்லாமே இரவு நேரத்தில் நாங்கள் எல்லா வனவிலங்கையும் பார்த்துட்டு அப்படியே வயநாடுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ வயநாட்டில் நானாச்சி கேட் சபாரி அதை தாங்க புக் பண்ணி அப்படியே அந்த கே சபாரியில் வனவிலங்கை பார்க்குறதுக்காண்டி கிளம்பிட்டோம். இதுதாங்க நாங்கள் புக் பண்ண சபாரி.
ஓகே, நம்ம வந்து
நம்ம முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் இதுலேயே வர கூட பார்ப்போம்.
இந்த வயநாட்டில் உள்ள வனப்பகுதி எல்லாமே டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் தாங்க. So full and full tiger reserve ஃபாரஸ்டாங்க. So அதுக்குள்ளே நாம் வந்து புக் பண்ணி என்ட்ரி ஆயிட்டோங்க.
அது விவேக் சொன்ன மாதிரி
இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நுழையிறப்போ எங்கள் கண்களுக்கு தட்டுப்பட்டது எல்லாமே முதல்ல மான்கள் கூட்டம் தாங்க அதிகமாகவே காணப்பட்டுச்சுங்க இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. இந்த நானாச்சி கேட்டு சஃபாரியில் வந்து நாங்கள் எல்லாரும் ஏறினதுக்கப்புறம் உள்ளுக்க வண்டி நகர ஆரம்பிச்சிச்சுங்க. உள்ளே போய்கிட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர்த்த ஏற்றணும் அப்படின்றக்காண்டியே ஒரு இடத்துல போய் நிற்குங்க. நின்று அந்த ரெண்டு பேர்த்தையும் ஏற்றிக்கிட்டு அப்படியே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே உள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க.
உள்ள போகலாம்.
இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது ரூம்ஸ் எல்லாம் நிறையாவே இருந்துச்சுங்க. அந்த ரூம்ஸில் வந்து ஃபேமிலியாவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸாவோ வந்தாலும் அந்த ரூம்ஸில் தங்கலாங்க. ஸோ பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. நடு காட்டுக்குள்ளே உள்ளுக்கு ஒரு ரூம் இருந்துச்சுங்க.
இதோட
இவங்க ரெண்டு பேர்த்த ஏற்றிட்டு தாங்க நம்மளோட நானாச்சி சபாரி கேட் சபாரி வந்து கிளம்ப போகுது.
இதோட காரோட முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே இந்த மண்ணுக்குள்ள உள்ளுக்குள்ள தான் போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
டோர் ஓபன்
ரோடு அதோட முடிஞ்சுங்க. அப்படியே உள்ளே தான் போகிறோம். ஃபாரஸ்ட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ಈ ಮನೆಯಲ್ಲಿ ಇರ್ತಾರೆ ಸರ್, ಯಾರು
இந்த ஃபாரஸ்ட்டுக்கு உள்ளுக்க போகும்போது ஒரு சில மக்கள் நமக்கு எதிராக நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைப்பகுதியில் வாழ்கிற மலைவாழ் மக்கள் தாங்க. ஸோ இவங்க எல்லாமே காட்டுக்குள்ளே வந்து விறகு வெட்டுறது, காடுகளை சுத்தப்படுத்துறது, இந்த மாதிரி வேலையை தாங்க செஞ்சுக்கிட்டே வராங்க இந்த வயநாட்டுக்குள்ள.
பாருங்க, ரோடு பூரா மண் ரோடு தாங்க. கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. மழையெல்லாம் பெஞ்சா அதில் போகிறதுக்கு ரிஸ்க்கு போல்.
நாங்கள் போகிற வழி எல்லாமே பாதையோட நிலைமை கொஞ்சம் மோசமாக தாங்க இருந்துச்சு. கொஞ்சோண்டு மழை பெஞ்சதுனால இந்த ரோடோட நிலைமை ரொம்ப மோசமாயிருச்சுங்க. ஸோ சகதி சேருமா தாங்க இருந்துச்சு. ஸோ அதனால வண்டி கொஞ்சம் பொறுமையாகவே தாங்க போய்கிட்டே இருந்துச்சு.
வண்டியுமே ஸ்பேஸ் இழுத்து வச்சுக்கோங்க உங்களுக்கு.
இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராஜநாகம் இருக்காங்க. அங்கே என்னமோ இருக்கு நம்ம சுற்றி. இந்த ஏரியில் வந்து முதலைகள் அதிகமாகவே இருக்குமாங்க. யானைகளுமே அது அடிக்கடி வந்து இங்கே தான் தண்ணியை குடிக்குமாங்க, எல்லா காட்டு யானைகளும்.
பார்த்தாச்சா?
ஆமை
இங்கே
இல்லை, தொடர்ந்து இத்தனை வண்டி வந்துச்சுன்னா எதுவுமே வெளியே வராது.
இந்த வனப்பகுதி வந்து டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்டாங்க. ஸோ என்னதான் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் நாங்கள் போன நேரமோ என்னமோ தெரியல, எங்கள் கண்களுக்கு வந்து ஒரு புலிகள் கூட மாட்டவே இல்லைங்க. ஸோ இந்த வனப்பகுதியில் பூராமே மான் கூட்டங்களும் காட்டு மாடுகளும் தாங்க அதிகமாகவே இருந்துச்சு. உள்ளுக்க உள்ளுக்க பன்னி ரெண்டு இருக்கு,
குட்டிங்க இருக்கு.
சொல்கிறாங்க.
நாங்கள் போகிற வழியில் எங்களோட வாகனத்துக்கு முன்னாடி வந்து சில மான் கூட்டங்கள் வந்து அழகாக தாவி தாவி குறுக்க ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. அதை பார்க்கறதுக்கே அந்த காட்சி சூப்பராக இருந்துச்சுங்க.
மான் நல்லா கரெக்டாக
இந்த வயநாடு நானாச்சி கேட்டு சவாரியை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே தோல்பட்டி கிளம்புனோங்க. ஸோ கிளம்புறதுக்குள்ளே எங்களுக்கு இருட்டாயிருச்சுங்க. இருட்டானதுனால இரவு நேரத்தில் என்னென்ன விலங்கெல்லாம் வருது, இந்த சாலையில் கிராஸ் ஆகுது அப்படின்றதையும் பார்த்துக்கிட்டே போகலாங்க. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்போது எங்களுக்கு மொதப்பட்டதே யானை தாங்க. ஒரு மரத்தில் உள்ள இலையெல்லாம் பிச்சு திண்டுக்கிட்டே இருந்துச்சுங்க. அதை பார்க்கறதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் பாருங்க.
அப்படியே வந்தோம், ஃப்ரண்டில் மேலே நிற்கிது. ஆ ம் இல்லை சும்மா யதார்த்தமாக அப்படியே திரும்புகிறோம். நிற்கிது மேலே. ம் இது என்ன என்ன இன்ஸ்டாகிராமில் பண்ணுறது?
அந்த யானையை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு காட்டு மாடும் தென்பட்டுச்சுங்க.
Think you are out of line. Your voice is not clear. Hello.
இந்த காட்டு மாடை பார்த்துட்டு இந்த வனப்பகுதியில் போகும்போது அதிக பனி விழுந்ததுனால கையெல்லாம் உறைஞ்சி ரத்த ஓட்டமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அதிகமான பனியாக விழுந்துக்கிருச்சுங்க போகிற வழி எல்லாமே.
மான் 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 தானப்பா அது?
முயல் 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 இருக்கு குட்டியா.
முயல் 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 காது தெரியுது, காது தெரியுது.
முயல் தான். முயலா மான் குட்டி மாதிரி இருக்குண்ணே. மான் குட்டி மாதிரி இருக்கு. முயல்னா நேரம் ஓ
இல்ல, காது அவ்வளோ பெருசு தெரியுது உனக்கு முயல்.
இல்லை, முயல்னா ஓடி இருக்குங்க நேரம்.
மான் படுத்து ஓ, இது வண்டி போக்குவரத்து.
இந்த ரைடில் நாங்கள் Dhimbam, வயநாடு, நானாச்சி கேட்டு சஃபாரியெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் தோல்பட்டி நோக்கி கிளம்பி போயிட்டோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்பே பண்ணி விடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
தோல்பட்டி தான் போட்டிருக்கேன், நான் நேர் தான் போகல.